Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். கொய்யா பழத்தை அல்லது காயை உண்பதால் கிடைக்கும் பதினைந்து வகையான பயன்கள் எவையெனில், கொய்யா பழத்தில் உள்ள அதிகப்படியான நார்ச்சத்து ஆனது ஜீரணத்தை துரிதப்படுத்துகின்றது. அனைத்து நோய்களுக்கும் மூல காரணமாக இருக்கும் கான்ஸ்டிபேஷன் என்கிற மலச்சிக்கலை நீக்கி மலத்தை ஒழுங்குற வெளியேற்றுகின்றது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு அதிகம் சாப்பிட்ட திருப்தியை கொடுத்து பிற உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்ள விடாமல் தடுத்து ஆரோக்கியமாக உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. பிளட் பிரஷர் என்கிற இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்க உதவுகின்றது. பேட் கொலஸ்ட்ரால் என்கிற கெட்ட கொழுப்பை உடலை விட்டு நீக்குகின்றது. கொய்யா பழம் அல்லது கொய்யா காயில் உள்ள பொட்டாசியம் என்கிற தாது உப்பானது இதயத்தின் செயல்திறனை துரிதப்படுத்தப்படுவதுடன் இதய ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கின்றது. டயபெட்டிக் உள்ளவர்கள் கொய்யா காயை உண்ண இதில் உள்ள ஃபைபர் கண்டென்ட் என்கிற நார்ச்சத்து ஆனது இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகின்றது. கொய்யாவில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸான லைகோபீன் ஆனது கேன்சர் என்கிற புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. கொய்யாவில் உள்ள விட்டமின் ஏ ஆனது கண்களின் பார்வை திறனை அதிகப்படுத்துகின்றது. கொய்யாவில் உள்ள ஃபோலேட் ஆனது கருத்தரித்து உள்ள பெண்களுக்கு தேவையான சத்துப்பொருளை கொண்டுள்ளது. உடலில் உள்ள இன்ஃப்ளமேஷன் என்கிற உடல் வீக்கத்தை குறைக்கின்றது. பெண்களுக்கு மாதவிடாயின் போது வரும் மென்சுரல் கிராம்ஸ் என்கிற பிடிப்பு வலியை குறைப்பதுடன் அதிக இரத்த போக்கையும் கட்டுப்படுத்துகின்றது. கொய்யா பழத்தில் உள்ள விட்டமின் சி ஆனது உடலுக்கு இம்யூனிட்டி என்கிற நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. கொய்யா பழத்தில் உள்ள விட்டமின்ஸ் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது ரிங்கிள்ஸ், அதாவது விரைவில் தோல் சுருக்கங்களை வரவிடாமல் தடுத்து இளமை பொலிவுடன் இருக்கச் செய்கின்றது. மூளையின் செயல்திறனை துரிதப்படுத்துகின்றது. அதேபோல் மூளையை அமைதிப்படுத்தி ஸ்ட்ரெஸ் என்கிற மன அழுத்தத்தை நீக்கி மனதை அமைதிப்படுத்துகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.